நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். பதிவில் சொல்கிற விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இருபத்தி ஐந்து நாட்களான ஒரு தரமான மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. கன்று நல்லா சுறுசுறுப்பான கன்றுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குதுங்க. தொப்புல இறக்கம் கிடையாதுங்க. குறப்பழுது கிடையாது. நல்ல தரமான கண்ணாக இருக்குது. நல்லா நெட்டு போக்கான கண்ணாக இருக்குதுங்க. இருபத்தஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கன்று நல்லா உடம்புங்க. முதுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான முதுகு அமைப்புங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. இந்த கன்று இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த காளைக்கன்று இருக்குதுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருக்குது அல்லது நாட்டு மாடு இருக்குது, பால் கொடுத்து வளர்த்திக்க முடியும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வளர்த்திக்கலாம். இன்னும் அதிகபட்சம் ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பது நாள் வரைக்கும் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்தணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தவிடு புண்ணாக்கு தண்ணி வச்சிங்கனாலும் அது த தவிடு சாப்பிட்டுக்குங்க. அல்லது புண்ணாக்கு தண்ணி வச்சிங்கனாலும் குடிச்சு பழகிக்குங்க. அப்படியே மேய்ச்சல் வந்து மேய்ஞ்சிக்கும். உங்கள் கைப்பழக்கத்துக்கு ஒரு நல்ல கண்ணாக, நல்ல தரமான கண்ணாக, ரெட்டை நாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்ல சூட்டிப்பான கண்ணாக வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த காளை கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கண்ணனுடைய விற்பனை விலை வந்து ஏழாயிரம் ரூபாய்ங்க. ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கண்ணாக வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நாம் இந்த க நல்ல கண்ணாக இருக்குது, வெட்டுக்கு போகக்கூடாது, வளர்ப்புக்காக போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த கண்ணை வாங்கி நாம் வந்து வ பதிவாக போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்து மாதங்களான நல்ல தரமான செவலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல தெளிவான கிடாரி கண்ணாக இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. இந்த கண்ணனுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கண்ணாக தரமான கண்ணாக இருக்குது. நீங்கள் வாங்கி வளர்த்தணும், மேய்ச்சல் முறை இருக்குது, வாங்கி நாளைக்கு நல்ல தரமான மாடு ஆக்கிக்கலாம் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ஃபோன் பண்ணி வேணுனாலும் அதனுடான விளக்கத்தை கேட்டு இந்த கண்ணை நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. ஆதிரா கேட்டல்ஸுக்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ் கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நீங்கள் வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு எந்த மாடு எந்த கன்றுகள் இருக்குதான்னு கேட்டுட்டு நீங்கள் பண்ணைக்கு நேரில் வந்துக்கோங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் நேரில் வந்து பார்த்தோ அல்லது ஃபோன் மூலியமாகவோ புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.